நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்ட்ல நம்ம Unit 2 வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் முடிஞ்சு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் தான் இந்த வாரம் ஃபுல்லா பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு வந்து செகண்ட் யூனிட் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ அந்த செகண்ட் யூனிட்ல மொத்தம் எத்தனை கொஸ்டின் இருக்கு, இன்னைக்கு என்ன கொஸ்டின் நான் எடுக்க போறேன் அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். நான் அனுப்புற மாதிரி நீங்க எழுதுறீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து நல்ல மார்க் கிடைக்கும். அதே மாதிரி நான் அனுப்புற நோட்ஸை நீங்க கிளாஸை கவனிச்சு படிச்சீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு படிச்சிடலாம், ஈஸியாகவும் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா இந்த கல்வி உளவியல் இதுல செகண்ட் யூனிட்ல ஃபர்ஸ்ட் மொத்தம் எத்தனை கொஸ்டின் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு டவுட் கேட்குறீங்க, சார் கிளாஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் தான் கேட்குறீங்க. கிளாஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் கிடையாது. நான் கிளாஸ் எடுத்துட்டு நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் அந்த லிங்க் நான் அனுப்பிச்சிருவேன். நீங்க எப்போ வேணாலும் ஃப்ரீயா கேட்டாலும் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, கல்வி உளவியல் Unit 2 கவனித்தல், புலன்காட்சி மற்றும் நினைவு. இதுல மொத்தம் எத்தனை கொஸ்டின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கவனித்தல் என்பதன் வரையறை. செகண்ட் கொஸ்டின் கவன வகைகள். 3 கவனத்தின் தன்மை அல்லது இயல்புகள். 4 கவனத்தை தீர்மானிக்கும் காரணிகள். 5 வகுப்பில் மாணவர்களின் கவனத்தை கவர்வதற்கான வழிகள். 6 புலன் உறுப்புகளும் புலன் உணர்வுகளும். 7 புலன் காட்சி. 8 புலன்காட்சியை பாதிக்கும் காரணிகள். 9 புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள். 10 புலன்காட்சியை ஏற்படுத்தும் தவறுகள். 11 நினைவிருத்தல் என்பதன் பொருள். 12 நினைவின் வகைகள். 13 நினைவிருத்தலை பாதிக்கும் காரணிகள். 14 சிறந்த நினைவின் இயல்புகள். 15வது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நினைவை மேம்படுத்தும் உத்திகள். சரிங்களா? இதுக்கான இங்கிலீஷ் நோட்ஸும் நம்ம கிளாஸ்ல இங்கிலீஷ் மீடியம் ஜாயின் பண்ணவங்களுக்கு நான் அனுப்பிச்சிருவேன். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனித்தல் என்பதன் வரையறை. நல்லா கவனிச்சுங்க. இந்த கவனித்தல் அப்படின்றத நீங்க முழுமையா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மத்த இதுல இருக்க அந்த மற்ற கொஸ்டின் எல்லாமே படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த கவனித்தல் அப்படின்றத அடிப்படை புரியலன்னா அடுத்தடுத்து படிக்கிறது உங்களுக்கு சிரமமா இருக்கும். ரெண்டாவது, இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். இதை வந்து நம்ம ஓனா எழுதக்கூடாது, புரிஞ்சு கரெக்டா எழுதுனா தான் இந்த சப்ஜெக்ட்ல நம்ம அரியர் இல்லாம பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ லாஸ்ட்லாம் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இதுக்கு முன்னாடி படிச்சுட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா எந்த பேப்பர்ல அரியர் அதிகமாக வரும்னா இந்த பேப்பர்ல வரும். ஸோ அதனால தான் இந்த சப்ஜெக்ட் நான் அதிகமாக கிளாஸ் எடுப்பேன். இந்த சப்ஜெக்ட் வந்து நம்ம வந்து படிச்சதுதான் எழுதணும், ஓனா எழுதக்கூடாது. சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கவனித்தல் அப்படின்னா என்ன நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இப்ப எல்லாரும் பார்ப்பீங்க, கவனித்தல் என்ன சார், ஒண்ணு நம்ம கவனிக்கிறோம் அதுதானே கவனித்தல் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த கவனித்தல்ல நிறைய விஷயம் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் இந்த டெபினிஷன் சொல்லிட்டு அதுக்கு பிறகு நான் அதை விளக்கும் போது நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொருள் இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கவனித்தல்னா என்னன்னு பார்த்துருவோம். இப்போ பாருங்க, கவனித்தல் அப்படின்னா என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வரையறை பாருங்க. பாருங்க, நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்களில், நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்களில் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை, பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை தேர்ந்தெடுத்து புலன்காட்சி செயலுக்கு ஆட்படுவதையே கவனித்தல் என்கிறோம். என்ன சார் கவனம் அப்படின்ற வார்த்தைக்கு இப்ப சொல்ற வார்த்தையெல்லாம் புரியாமே இருக்கு சார். கவனம்னா சிம்பிளா இல்லையே சார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு குழப்பம் இருக்கும். இப்ப நான் சொல்ற பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். டெபினிஷன் வந்து நம்ம அப்படியே தான் எழுதுறோம், உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்களில். அது என்ன சார் நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்கள்னா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இமேஜ் ஒரு பாருங்க. இந்த இமேஜ்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா பூங்கால ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அந்த உட்கார்ந்துருக்கும் போது சுத்தி பாருங்க எத்தனை விஷயம் நடக்குதுன்னு பாருங்க. அந்த ரெண்டு பேர் நடந்து போறாங்க, பக்கத்துல ஒரு ஐஸ்கிரீம் அந்த ஒரு கடை இருக்கு, அதை சுத்தி எத்தனை விஷயம் இருக்கு பாருங்க. இதுதான் பாருங்க, இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா நல்லா கவனிங்க, நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்கள், நம்மை சுற்றிலும் பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் இருக்கின்றன. அவர் உட்கார்ந்து அமர்ந்திருக்காரு, சுத்தி பார்க்கிறாரு, நிறைய விஷயம் நடந்தது. அதுதான் நமது நனவு பரப்பில் பல தூண்டல்கள் ஏற்படுகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அதாவது நம்மை சுற்றிலும் பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் இருக்கின்றன. நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்கள், இதைத்தான் நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்கள்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த ஒரு குழந்தைய பாருங்க, இந்த இமேஜை பாருங்க. அந்த குழந்தை ஒரு கடையில இருக்காங்க, எத்தனை பொருள்கள் இருக்கு பாருங்க. ஆனா ஒரு பொருளை மட்டும் எடுத்து அது பாக்குது பாருங்க. சரிங்களா? இதுதான் நம்மை சுற்றிலாம் சுத்தி எத்தனை பேர் ஆள் நடக்கிறாங்க, மத்த எத்தனையோ பொம்மைகள் இருக்கு, மத்த எத்தனையோ விஷயம் இருக்கு. அதெல்லாம் கவனிக்காம பாருங்க, அதுதான் நம்மை சுற்றியுள்ள பல்வேறு இது. அதான் சொல்லுவாங்க பாருங்க, நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்கள் நம்மை சுற்றிலும் பல விஷயங்களும் ஒரே நேரத்தில் இருக்கின்றன. இதுல பாருங்க, ஒலிகள், காட்சிகள், வாசனைகள், உணர்வுகள் இவை அனைத்தும் தூண்டல்கள். நம்ம பார்க்கிறோம், காதுல கேட்கிறோம் ஒலிகள், நம்ம பார்க்கிறோம் காட்சிகள், நமக்கு வாசனை வரும், அடுத்து நமக்கு உணர்வு ஏற்படும். இவை எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா தூண்டல்கள்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரே நேரத்துல நம்மளை சுற்றி இத்தனை விஷயம் நடக்குது. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்களே. சரிங்க, இப்ப அதுக்கான வார்த்தை புரிஞ்சுச்சா? சரி, நம்ம சுத்தி எல்லாமே நடக்குது சார். அடுத்து என்னன்னு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை தேர்ந்தெடுத்து, எத்தனையோ விஷயம் இருக்கு நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு, இது பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு எது மேல கவனம் இருக்கு, நமக்கு எது மேல ஆர்வம் இருக்கு, நம்ம எதை பார்க்கிறோம், அதுக்கு மட்டும் நம்ம முழு கவனம் செலுத்துவோம். இப்ப அதே பூங்கால அந்த ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் எதுல ஃபோக்கஸ் பண்ற பாருங்க, ஒரு பறவை உட்கார்ந்துருக்கு, அதுலதான் அவர் முழுக்க அதை பார்த்து அந்த கவனத்தை செலுத்துறாரு. அதான் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை தேர்ந்தெடுத்து, நமக்கு எது பார்க்க பிடிக்குது, அவர் எதை விரும்பி அதை பார்க்கிறாரு, நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை, அதான் பாருங்க, நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை தேர்ந்தெடுத்து அத்தனை விஷயம் அது நடக்குது. இப்ப அந்த குழந்தை வந்து பாருங்க, அத்தனை பொருட்கள் இருக்கு, ஆனா தன் தேவையுடன் தான் விரும்பியது இருக்கோ அதுலதான் ஒண்ணு தேர்ந்தெடுக்குது. சரிங்களா? அதான் பாருங்க, தேர்ந்தெடுத்து புலன்காட்சி செயல்களுக்கு பாருங்க, புலன்காட்சி செயல்களுக்கு ஆட்படுவதே, நம்ம புலன்கள் முழுவதையும் அது மேலே கவனத்தை செலுத்துறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, அந்த குழந்தை அந்த அந்த பூ மேலதான் கவனத்தை செலுத்திருக்கு. அந்த பூவை பார்க்குது, அந்த வாசனையை நுகருது, நமது புலன்காட்சி முழுவதையும் அது மேலேயே கவனத்தில் வைக்குது. இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கவனித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கவனித்தல் புரிஞ்சிச்சு பார்த்தீங்களா? மூணு விஷயம் இது வருது. முதல் விஷயம் பாருங்க, நமது நனவு பரப்பில் உள்ள பல்வேறு தூண்டல்களில், பல்வேறு தூண்டல்கள் சொன்ன நம்ம சுத்தி என்னென்ன இருக்கு அதெல்லாம் பல்வேறு தூண்டல்கள். அதுல பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை தேர்ந்தெடுத்து, அதுக்கு என்ன பாருங்க, ரெண்டாவது பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் நமது தேவையுடன் இணைந்த ஒன்றினை தேர்ந்தெடுத்தலாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தூண்டல்கள் எல்லாவற்றிலும் நமக்கு அந்த நேரத்தில் என்ன தேவையோ அல்லது முக்கியமோ அதை மட்டும் நம் மூளை தேர்ந்தெடுக்கிறது. இதுதான் கவனத்தின் முதல் படி. இப்ப இந்த மூணாவது லைன் பாருங்க, தேர்ந்தெடுத்து புலன்காட்சி செயலுக்கு ஆட்படுவதையே அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, புலன்காட்சிக்கு ஆட்படுவதே கவனித்தல் என்கிறோம். அப்படின்னா பாத்தீங்கன்னா, அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயத்தின் மீது நம் முழு கவனத்தையும் செலுத்தி அதை பற்றி உணர்வதையும் புரிந்து கொள்வதையும் கவனித்தல் என்கிறோம். சரிங்களா? அப்ப நம்மளை சுத்தி நிறைய விஷயம் இருக்கு. அடுத்து நம்முடைய அந்த சூழ்நிலை நமக்கு எது தேவையோ, நம்ம எதை விரும்புறோமோ அதை மட்டும் தேர்ந்தெடுக்கிறோம். அதை தேர்ந்தெடுத்துட்டு நம்முடைய புலன்காட்சி முழுவதையும் நம்முடைய கவனத்தை முழுவதையும் அதன் மேலேயே செலுத்துறோம். பார்த்தீங்களா? இதுதான் கவனம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு கவனம் என்ன புரிஞ்சுச்சா? ஏன் இதுக்காக அதிகத்தை எடுத்துட்டேன்னா, இந்த கவனம் அப்படின்றத புரிஞ்சிச்சுன்னா அடுத்தடுத்த கேள்வி உங்களுக்கு ஈஸியாயிடும். சரிங்களா? இப்போ வந்து கவனம் அப்படின்றத கேள்வி நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன். அடுத்த கிளாஸ்ல இதே யூனிட்ல முக்கியமான கொஸ்டின் எல்லாம் பார்ப்போம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.